Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாறை மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேங்க. இது வந்து எவ்வளோன்னு தெரில, ஒன்றரை கிலோ இருக்கும். இப்போ நான் வறுக்க போகிறேன். வறுத்து குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். வறுவல் மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். தனி மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன். இது பாருங்கள், தேவையான அளவு சால்ட்டு, மஞ்சள் தூளுங்க. நான் வந்து மீன் வறுவலுக்கெல்லாம் மசாலா போட மாட்டேங்க, மீன் மசாலா போட மாட்டேன். ஏன்னா இந்த மீனோட ஒரிஜினல் டேஸ்ட் இருக்காது அதில். அப்புறம் செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை ஊற்றி நான் பெசரி வச்சுக்குவேன். ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்ற மாட்டேன். இதை வந்து நல்லா பிசைஞ்சு கடலெண்ணெய் இல்லைன்னா வந்து ஆயிலில் வறுத்துக்கோங்க. ஆயிலன்னா சாதாரண ஆயில் இருக்கு இல்லைங்களா, நல்லெண்ணெய் கிடையாது. நல்லெண்ணெயில் மட்டும் வறுக்கக்கூடாதுங்க, மற்ற எந்த ஆயிலில் வேணாலும் வறுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாமல் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி பிசைஞ்சு வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். மீன் அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. மசாலாவில் போடலாம். இது வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். போட்டாச்சுங்க. இது வந்து அடுப்பு ரொம்ப எரிய விடக்கூடாது, கொஞ்சம் நடுத்தரமாக எரியணும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பிரட்டி போட்டு எடுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்தோடனே மீனை எடுத்துட வேண்டியதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.